Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த உடல் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு, அதே மாதிரி புதுச்சேரியில் மாஹேவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. நீலகிரியில் பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக இன்று பத்தொம்போதாம் தேதி ஊட்டி, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை என்று மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று இரண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் வானிலை மையம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று நீலகிரி மாவட்டத்தில் உதகை, குந்தா, கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய வட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரியும் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதையடுத்து நம்மளது அண்டை மாநிலமான புதுச்சேரி, ஸோ யூனியன் டெரிட்டரின்னு சொல்லுவோம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாகேயில் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை என்பது வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு மாகேவில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று ஒரு நாள் வந்து விடுமுறை அறிவிக்கப்படுகிறது என்று கல்வித்துறை சொல்லியிருக்கிறாங்க. கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மாகே பிராந்தியத்தில் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற அதிகாரப்பூர்வமான செய்தி ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக வந்த அப்டேட் இதுதான். ஸோ அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். இதான் அப்டேட்டு. Thank you.